வணக்கம் உறவுகளே, உங்களுக்கு தெரியும் இப்போ அண்மையில் மிக பிரபலமாக போய் கொண்டிருக்கிற ஒரு செய்தி என்னன்னு சொல்லினா, சுவிஸ் அங்கிள் ஒருவர் வந்து நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் காசை வந்து இழந்திருக்கின்றார். யார்கிட்ட அப்படின்னு சொல்லினா, டிக்டாக் செய்து கொண்டிருக்கின்ற பெண்களிடம். அதுவும் எப்படின்னு சொன்னால், நேரடியாக அந்த பெண்களிடம் வந்து அவர் அந்த காசை இழக்கையில டிக்டாக் செய்து கொண்டிருந்த பெண்கள் வேற, அதை வேற சில பெண்கள் அந்த வீடியோக்களை பயன்படுத்தி இந்த அங்கிளை வந்து விலை விரித்து அதுக்குள்ள விழுத்தி தங்களோட தேவைக்கு வந்து இந்த பணத்தை பெற்றிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு வந்து கதைக்கிறது இல்லாமல் குறைஞ்சு குறைஞ்சு போகத்தான் அங்கிள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு அங்கிள் வந்துட்டார் அவசரத்தில். வந்ததுக்கு பிறகு தான் எதுவுமே சரி வரலைன்னு சொல்லி சொல்ல குற்றப்புலனாய்வுத்துறையில வந்து அவர் ஒரு விசாரணையை கேட்க சொல்லி அப்புறம் அவர்கள் விசாரிச்சு தான் அந்த அது வந்து பிடிபட்டிருக்கின்றது. இதனால நாற்பத்தி ஏழு வயதுடைய பெண் தான் திட்டத்தை தீட்டியிருப்பதாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதனால் நிறைய பேர் அவசரப்பட்டு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்காரருக்கு என்ன இருபத்தி ரெண்டு வயசு பிள்ளையோட என்ன பிரச்சனை, டிக்டாக் வீடியோட என்னன்னு சொல்லி எல்லாம் திட்டி போட்டீங்க. ஆனால் உண்மையில என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னா, இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வயசு பிள்ளைகள் இந்த டிக்டாக் வீடியோக்களை எடுத்து, அதாவது இந்த வீடியோவை இவையில் எடுத்து இதை நாற்பத்தேழு வயதுடைய அந்த பெண் தான் ஐம்பத்தி ரெண்டு வயதுடைய அந்த அவை காட்டி வலையில விழுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில எல்லாருமே மூன்று பெண்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மூன்று பேருமே ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இயங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி மூன்று பேருமே அந்த பணத்தை பிரித்து எடுத்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. சுவிஸ் நாட்டில் இருக்கிறவர் அவர் ஏற்கனவே யாழ்ப்பாணம் வந்தபோது கிடைத்த அறிமுகத்தை கொண்டுதான் அந்த பெண் திட்டம் தீட்டி இந்த பணத்தை கறந்திருக்கிற மையம் விசாரணையில கண்டறியப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது பணத்தை மீள வழங்குவதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு வந்து பிணையில செல்றதுக்கு நீதிமன்றம் அனுமதி அளிச்சிருக்கிறதாம். சூப்பர். மிச்ச அங்கல்மார் கவனமா இருங்க. ஆஹ் இது ஒரு விதமான விடயம். இதுல ரெண்டு விஷயம் தான் இருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த காசு நாற்பத்தேழு லட்சம் ரூபாய் காசு உழைக்க தெரிஞ்சிருக்கு, அதை காப்பாற்ற தெரியலைன்றது மிகப்பெரிய சோகம். ஏனென்றால் இது யாழ்ப்பாணமும் சரி நிறைய இடங்கள்ல இந்த பிரச்சனை வருது. ஏனென்றால் இவன் முழு நேரமும் காசை உழைக்கிறதுல தான் அதை போடினோம். பிறகு கொஞ்ச காலத்துக்கு பிறகு சும்மா இருக்க அதை செலவழிக்க போகினோம். அப்போ செலவழிக்க போய் என்ன சொல்லி சொன்னா, இவங்க காசு எப்படி செலவழிக்கிறது அப்படின்றது தெரிய வராது. இல்லை அந்த காசு எப்படி பாதுகாக்கிறதுக்கு அதனுடைய வழிமுறை வந்து இவைக்கு தெரியல. அதான் அந்த சரியான உழைப்புன்றது வந்து எங்க சரியா வரும்னு சொல்லி சொன்னா, நீங்கள் ஒரு சரியான அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு அதுக்காக உழைக்க தான் அந்த பணமும் வந்து என்ன சொன்னா அதுக்குரிய அந்த அர்த்தத்தை தரும். நீங்க கண்ட வாட்டுக்கு வலிக்கிட்டீங்கன்னு சொன்னா என்ன இருக்கும்னு சொல்லி சொன்னா, நீங்க கொஞ்ச காலம் காசு உழைச்சிருக்கலாம், ஆனால் அது அதுக்கு பிறகு என்ன பண்ணா அது உங்களை கொண்டு வேற எங்கேயோ நிறுத்திடுவேன்னு சொன்னா, உங்களோட வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லைன்னு சொன்னா வாழ்க்கை தான் மையமா இருக்க போது அதுக்கு அர்த்தம் இல்லையான்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வேற உங்களுக்கு என்ன திறமையும் இருக்கலாம், காசும் இருக்கலாம், இதெல்லாம் அப்படியே வேற உங்களை எங்கேயோ கொண்டு போய் ஆஹ் எதுவுமே இல்லாமல் பண்ணிடும். இது இந்த அங்களுக்கு நடந்திருக்கு. நினைக்க இந்த அங்கிள் சின்னல்ல நல்ல உழைக்கக்கூடியவர்களாக இருந்திருப்பார். ஆனால் என்ன அந்த நேரத்திலேயே அது தான் சரியா வந்துட்டா இப்ப ஐம்பத்தி ரெண்டு வயசுல டிக்டாக்கை பார்த்து ஏமாற வேண்டிய தேவை வந்திருக்காது. மற்றது அந்த வாழ்க்கை என்ற சரியான இதையுமே கணிச்சு வரைக்க இந்த சிக்கல்கள் வராது. இது இல்லைன்னு வேற ஒரு ரூட்ல போய் இருந்தோண்டு அப்புறம் எல்லாம் முடிஞ்சு ஐம்பத்தி ரெண்டு வயசுல தான் தொடங்க போறோம்னு சொல்லி சொன்னா பள்ளி சொல்லுது. இப்படித்தான் நடக்கும். நன்றி.